வணக்கம். என்ன பண்ணாலும் வயிறு மட்டும் குறைய மாட்டேங்குதா? இந்த காலத்துல உடல் எடை பற்றிய பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. சிலர் வந்து உடல் எடை அதிகரிக்கல அப்படின்னு கவலையோட இருக்க, நம்மளுக்கு சிலருக்கு வந்து உடல் எடை குறையாம அவஸ்தைப்படுறாங்க. சிலர் வந்து உடல் எடை அதிகரிக்கிறதோட தொப்பையும் சேர்த்துக்கிட்டு அதை குறைக்க பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. இத்தகைய பிரச்சனைகளை வர்றதுக்கு காரணம் நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் வாழ்க்கை முறைகளும் தான் காரணம். இருக்கிறதுலயே ரொம்ப கஷ்டமான ஒரு செயல் எப்படி என்னன்னு பார்த்தோம்னா தொப்பையை குறைக்கிறது தான். உடல் அழகு மட்டும் கெடுறது இல்லாம உடல்ல நீரிழிவு, இதய நோய், புற்றுநோய் இதெல்லாம் வரவழைச்சு கெடுத்துடுது. இது எல்லாத்துக்குமே வேறு யாரும் காரணம் கிடையாது, நம்ம நாமே தான் காரணம். அந்த வகையான நோய்கள் வர்றதுக்கு தொப்பையுடன் ஆரோக்கியமற்ற உணவுகளும் அதிக வேலைப்பழு, ஹார்மோன் மாற்றங்களும் ஒரு வகையில காரணம்தான். அதிலும் இன்றைய அவசர காலத்துல எந்த ஒரு செயலுமே சரியான நேரத்துல செய்ய முடியாம உடலை பாழாக்கிக்கிறோம். சரியான ஆரோக்கியமற்ற உணவுகள் வந்து உடலுக்கு ஒரு நாளைக்கு போதிய சத்து கிடைக்காம இருக்கிறது, குறைவான தூக்கம், கெட்ட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு இதுக்கான காரணங்களை சொல்லிட்டே போகலாம். என்ன செஞ்சாலும் உடல் எடை அதிகரிக்காமலும் தொப்பையை போடாமலும் தடுக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகள். பழங்கள் மற்றும் காய்கறிகள்ல உடலுக்கு தேவையான விட்டமின்களும் கனிம சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. அதை கண்டிப்பா தினமும் உணவுல சேர்த்துக்கணும். அதிலும் தினமும் குறைஞ்சது நாலு டு அஞ்சு பழங்களும் காய்கறிகளும் சாப்பிடணும். உணவு நேரம். எந்த வேலையா இருந்தாலும் சரி உணவு தவிர்க்க கூடாது. அந்த மாதிரி சாப்பிட்ற உணவும் சரியான நேரத்துல சாப்பிடணும். இல்லை அப்படின்னா அதிகமாக பசி எடுத்து சாப்பிட்ற உணவும் அதிகமாயிடும். அதுக்கப்புறம் உடல்ல இருக்கிற மெட்டாபாலிக்கினோட அளவு குறைஞ்சி உடல் எடை குறையாம தொப்பை அதிகரிச்சிடும். சொல்ல போனோம்னா சாப்பிடாம இருந்தாதான் உடல்ல தொப்பை ஆரம்பமாகும். ஸ்நாக் ஸ்நாக்ஸ் வந்து ஏதோ சாப்பிடணும் அப்படின்னு தோணுனா கூட அதுக்கு அவகோட்டா, பாதாம், ஆப்ரிக்காட், ஆப்பிள், முட்டை, தானியம் இதுதான் சிறந்ததாக இருக்கும். இதனால் அடி வயிற்றுல இருக்கிற கொழுப்புகள் இதில் இருக்கிற சத்துக்களால் கரைஞ்சி குறைஞ்சிடும். மன அழுத்தம். மன அழுத்தம் கூட வயிற்றுல இருக்கிற கொழுப்புகளை சேர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதனால் மனதில் அழுத்தம் ஏற்படாமல் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு யோகா, தியானம் இதெல்லாம் செய்யறது ரொம்ப நல்லது.
உறக்கம். போதுமான உறக்கமும் வயிற்றுல இருக்கிற கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். எப்படின்னா போதுமான தூக்கம் இல்லை அப்படின்னா உடல்ல இருக்கிற மெட்டாபாலிசம் குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அந்த நேரத்துல நம்ம எந்த உணவை சாப்பிட்டாலும் அது உடலானது முற்றிலுமா உறிஞ்சி உடல் எடையை அதிகரிச்சிடும். ஆல்கஹால். ஆல்கஹால் குடிக்கிறத தவிர்க்கணும். ஏன்னா அது குடிச்சோம்னா உடல்ல தேவையில்லாத கலோரிகள் அதிகரித்து எடை அதிகரிக்கிறதோட தொப்பையும் வந்துடும். புத்தகம் மற்றும் டிவி. சாப்பிடும்போது புத்தகம் படித்தோம்னாலும் டிவி பார்த்தோம்னாலும் செயல்களை செய்ய வேண்டாம். இதனால நாம் சாப்பிட்ற உணவோட அளவு நம்ம அறியாமலேயே அதிகரிச்சிடும். அதுக்கப்புறம் தொப்பை வராமல் என்ன செய்யும்? உடற்பயிற்சி. உடல்ல இருக்கிற கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு உடற்பயிற்சி ரொம்ப இன்றியமையாததாக இருக்குது. இதனால் உடல்ல இருக்கிற மெட்டாபாலிசத்தோட அளவு அதிகரிக்க செய்யும். மெட்டாபாலிசத்தோட அளவு அதிகரிச்சிச்சுன்னா உடல்ல இருக்கிற கொழுப்புகள் கரைஞ்சிடும். உதாரணமாக என்னென்னு பார்த்தோம்னா வாக்கிங், ஜாக்கிங், சைக்கிளிங், நீச்சல், டான்சிங் இந்த மாதிரி எடையை குறைக்க உதவுற சிறந்த பயிற்சிகள் வந்து இருக்குது. நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.